அன்புனா என்னன்னு கொஞ்சம் சிந்திக்கலாமா? வள்ளுவர் சொல்றார், அன்பு எப்படி தெரியுமா தெரியும்? அன்பு ரொம்ப மிகுதியாக இருக்கும் பொழுது அவங்க கண்ணில் கண்ணீர் வந்துடும் அப்பா. அதை பார்த்து நீ அவங்க மிகுந்த அன்பாக இருக்காங்க அப்படிங்கிறத நீ தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறார். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நாயன்மார்கள்லேயே எல்லாராலும் நன்றாக கொண்டாடப்படக்கூடிய, ஆனால் அவர் செய்த விஷயத்தை யாராலும் செய்ய முடியாத ஒரு நாயன்மார் இருக்கார். அவருடைய கதையை நாம் கொஞ்சம் சிந்திக்கலாம். திண்ணன் அப்படிங்கிற ஒரு வேட்டைக்காரர். வேட்டைக்காரர்னா அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். மாமிசங்களை சாப்பிடுவாங்க, இப்படித்தான் வாழணும் அப்படின்னுலாம் இருக்காது. ஒரு நெறிமுறைப்படுத்தப்பட்ட வாழ்க்கையில் அவர்கள் நிச்சயமாக இருக்க மாட்டார்கள். ஒரு சமயம் அவர் மலை உச்சியில் இருக்கிற சுவாமியை போய் பார்க்கிறார். அங்கே ஒரு அழகான லிங்கம் இருக்குது, வாயு லிங்கம். அந்த லிங்கத்தை போய் பார்க்கிறார். அவருக்கு என்னவோ தெரியல, பூர்வ ஜென்ம பந்தமா எதுன்னே தெரியல, அந்த லிங்கத்தின் மேலே ஒரு பெரிய ஈடுபாடு ஏற்படுகிறது. சரி, அடுத்த நாளிலிருந்து என்ன பண்ணுறார், தினமும் வந்து காட்டு பன்றியெல்லாம் வெட்டி அந்த இறைச்சியெல்லாம் தான் சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்கா, டேஸ்டாக இருக்கா அப்படின்னு எல்லாம் பார்த்துட்டு அங்கே காட்டில் இருக்கிற மலர்களை எல்லாம் எடுத்து பக்கத்திலேயே ஓடுற ஸ்வர்ணமுகி அப்படிங்கிற நதியில் இருக்கிற தண்ணியை எடுத்து வாயில் நல்லா அடைச்சிக்கிட்டு, இவர் இதெல்லாம் ஏன் பண்ணுறார் தெரியுமா? அங்கே எப்படி பூஜை பண்ணுறார் அந்த சிவாச்சாரியார்னு ஓரமாக நின்று பார்க்கிறார். அவர் வந்து அபிஷேகம் பண்ணுறார், மலர்களை தூவுகிறார், ஏதோ நிவேத்தியம் வைக்கிறார். இதுதான் அவருக்கு புரியுது. அதனால் இதையெல்லாம் நாமளும் பண்ணணும் அப்படின்னு இது மாதிரி அவரும் வாயிலிருந்து நீரை போட்டு அபிஷேகம் பண்ணி அந்த காட்டுப்பன்றியோட இறைச்சியை வச்சு இப்படியெல்லாம் பண்ணுறார். இதை பார்க்கும் பொழுது அந்த சிவாச்சாரியாருக்கு ஒரு நாள் இதை பார்த்து விட்டு, என்ன இவ்வளவு அபச்சாரம் பண்ணுறானே இந்த ஆள், இதை எப்படி நான் இந்த பெருமான் பொறுத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறார். பெருமானுக்கு எவ்வளவு கருணை தெரியுமா? இவன் பண்ணுறது தான் உண்மையான அன்பு, அதை உனக்கு காட்டணும்னு நான் இருக்கேன் அப்படின்னு பெருமான் நினைக்கிறார். அடுத்த நாள் வந்து அவன் பூஜை பண்ண வரும் பொழுது பெருமானுடைய கண்களிலிருந்து வலது கண்ணில் மாத்திரம் கொஞ்சம் ரத்தம் வடியிறது. அவன் அதை பார்த்த உடனே அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன தெரியுமா? ஒரு இடத்துல பிரச்சனைன்னா அந்த இடத்துல இன்னொரு சதையை வைக்கிறது அப்படிங்கிறது தான் அவனுக்கு தெரியும். அவனுக்கு தெரிஞ்ச மருத்துவம் அது. அவன் உடனே என்ன பண்ணுறான், அந்த கண்ணை நோண்டி எடுத்துட்டு அவனுடைய கண்ணை எடுத்து அங்கே வைக்கிறான், அந்த பெருமானுடைய கண்கள் இருந்த இடத்துல. பார்த்தா இவருக்கு அடுத்த கண்ணிலையும் ரத்தம் வருது. இவன் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. தன்னுடைய கால் கட்ட விரலை அடையாளமாக வைத்துக்கொண்டு அந்த இன்னொரு தன்னுடைய இன்னொரு கண்ணை எடுத்து அந்த இன்னொரு கண்ணில் வைக்கிறான். அதுக்கப்புறமா சுவாமி வந்து, அப்பா இதெல்லாம் பண்ணாத, உன்னுடைய அன்பை காட்டுவதற்காகத்தான் நான் இதை செய்தேன் அப்படின்னு தன்னை வெளிப்படுத்துகிறார். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ், ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும்.